வணக்கம் Tamil வியூவர்ஸ். இப்போ இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க நெய் அப்படிங்கிற வார்த்தை கேட்டாலே ஏதோ வந்து உடம்புக்கு கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. இது வந்து ஏதோ ஒரு தீண்டத்தகாத பொருள் மாதிரி ஆயிடுச்சு இப்பெல்லாம். ஆனா உண்மையில இந்த நெய் வந்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. அந்த காலங்கள்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது நெய்யில்லா உண்டி பாழ் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த காலங்கள்ல வந்து நெய்யை வந்து எல்லா உணவுலையும் அவங்க வந்து சேர்த்துட்டு இருந்தாங்க. நெய் இல்லாத உணவே வந்து ஆஹ் ஒண்ணுமே இல்லை, அது வந்து சத்தே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வந்து அந்த காலங்களில் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா நெய்யை சாப்பிட்டா உடல் எடை அதிகமாகும், உடல் எடையை தொட்டு பலவிதமான பிரச்சனை வரும், அந்த மாதிரி அதிகமா அதை பத்தின தவறான கருத்துக்கள் தான் வந்து பரவலா இருக்கு. இந்த வீடியோல நெய் வந்து எந்த அளவுக்கு நம்முடைய உணவுக்கு வந்து முக்கியம், உணவுல வந்து நம்ம கட்டாயமா சேர்த்துக்கணும், அதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற பத்தி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்தீங்க அப்படின்னாக்கா பதினாலு கிராம் கொழுப்பு சத்து இருக்கு அதுல. நம்ம எப்போதுமே நெய்யை வந்து உருக்கி தான் வந்து சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம வந்து உருக்கி சாப்பிடும்போது என்னெல்லாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நிறைய பேருக்கு அல்சர் பிரச்சனை இருக்கு. அல்சர் பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து மருத்துவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான காரணம் வந்து நம்ம வந்து சரியான நேரத்துல உணவை எடுத்துக்கல அப்படிங்கிறதுனால ஏற்படும். ரொம்ப நேரம் வந்து பட்னியா இருந்து நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்டாலும் இந்த அல்சர் ஏற்படும், குடல்ல வந்து புண் ஏற்படும். இது மட்டும் இல்ல, அதிகமா வந்து மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் ஏற்படும். போதை மருந்து சாப்பிட்றவங்க, இந்த மாதிரி பழக்கங்கள் இருக்கிறவங்களுக்கும் வந்து அல்சர் ஏற்படும். இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு வந்து இயற்கையான முறையில ஒரு ஆயுர்வேத மருத்துவரை கேட்டீங்கன்னா அவங்க கட்டாயமா ஃபர்ஸ்ட் வந்து சொல்லக்கூடியது உணவுல நிறைய நெய்யை வந்து சேர்த்துக்கோங்க அப்படின்னுவாங்க. இப்ப நீங்க வந்து ஆயுர்வேத மருந்துகளே கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நெய் வந்து சேர்ப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த மருந்து வந்து கெட்டு போகாம இருக்கணுன்றதுக்காக நெய் சேர்ப்பாங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய உணவுல வந்து நெய்யை வந்து அடிக்கடி நிறைய சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய மருந்துகளை தவிர்த்து நம்முடைய உணவுல வந்து நெய்யை நிறைய வந்து சேர்த்துக்க சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னாக்க அவங்க கொடுக்கக்கூடிய இந்த மருந்து வந்து சிறந்த விதத்துல இயங்குறதுக்கு இந்த ம இந்த நெய்யும் வந்து ரொம்பவுமே உதவியா இருக்கும். ஆனா இது வந்து கொழுப்பு வந்து அதிகமாக்கும், நம்ம உடல் எடையை வந்து அதிகமாக்கும், அந்த மாதிரி ப நிறைய வந்து ப தவறான கருத்துக்கள் இருக்கு. இந்த நெய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து முக்கியமா பண்ண வேண்டியது வந்து சுட தண்ணி வந்து நம்ம குடிச்சோம் அப்படின்னாக்க அந்த நெய்யுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். அதே நேரத்துல உடல் எடை வந்து போடாமையும் அது வந்து தடுக்கும். அடிக்கடி எப்பெல்லாம் முடியுதோ வந்து சுட தண்ணி இல்லைன்னா வதவதப்பான தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கம் வந்து கட்டாயமா நமக்கு வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும். இந்த நெய்யுடைய இன்னும் வேற சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். படிக்கிற ப பசங்களுக்கு இந்த நெய்யை வந்து உணவுல வந்து எல்லா விதமான உணவுகளையும் சேர்க்கும்போது ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும், புற்றுநோய் வராம இது வந்து தடுக்கும், சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளும் நமக்கு வராமையும் அது வந்து தடுக்கும். ஏன்னா அது வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது கட்டாயமா வந்து கொடுக்குது.
நமக்கு அசிடிட்டி ஏற்படாமல் இது வந்து தடுக்குது. குடல் ஏற்படைய ஏற்படக்கூடிய அந்த புண்ணை வந்து சரி செய்யுது. நமக்கு வந்து ஜீரண சக்தியும் இது வந்து அதிகரிக்கும். நம்முடைய எலும்புகள் நல்லா பலமா இருக்க நெய் ரொம்பவுமே முக்கியம். நமக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலயே எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வருது. ஆண்கள் பெண்கள் நிறைய பேருக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பால், இந்த மாதிரி தயிர், நெய் அந்த மாதிரி சாப்பிட்றது மூலமா அந்த அளவுக்கு பெருசா வந்து எஃபெக்ட் ஏற்படாது. ஓரளவுக்கு நமக்கு எஃபெக்ட் ஏற்படுமே தவிர நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த பழக்கத்தை வந்து நம்ம ஏற்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னாக்க எந்தவித நோய் நொடியும் இல்லாம நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.